திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில அஇஅதிமுக SDPI கூட்டணி சார்பாக வந்து திரு முகமது முபாரக் அவங்க போட்டியிடுறாங்க. திமுக கம்யூனிஸ்ட் கட்சியின் கூட்டணி சார்பாக வந்து திரு சச்சிதானந்தம் அவங்க போட்டியிடுறாங்க. உங்களுடைய வாக்கும் ஆதரவும் நீங்க யாருக்கு தெரிஞ்சுக்கலாமா?
வாக்காளர் ரெட்டலைக்கு தான் எப்பயுமே ரெட்டலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறது. எங்கள் குடும்ப பாரம்பரியமாக ரெட்டலை தான்.
அதிமுக தரப்பா வந்து இந்த தடவை கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய முகமது முபாரக் அவர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்குண்ணே?
சந்தோஷம் தான் தான் நம்மளாலே நிற்கிறதுல நம்மளுக்கு அது ரொம்ப சந்தோஷம். நம்ம எம்பி ஒருத்தவர் வாராருங்கள, அதை காட்டிலும் ரொம்ப சந்தோஷம்.
முன்னாள் அமைச்சர் திரு சச்சி, திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் 5 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் தொகுதி மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்கேன், தொகுதி மக்கள் எனக்கு ஆதரவு நிறைய போனா வரவேற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி சொல்றாங்க. அது குறித்து உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
நின்றுத திரும்ப அவங்களே நின்றுக்கலாம்ல, ஏன் டிஎம்கே நிற்காம கம்யூனிஸ்ட் நிற்கிறாங்க? அதுலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
பட்டதெல்லாம் போதும், இனி ரெட்டலை தான் வேணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முகமது முபாரக் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்வோம்.